மக்களுடைய மனதை எப்படி இடம் பிடிக்கிறதுக்கு மாநாடுகளை பிரம்மாண்டமாக நடத்துவார். தலைவர்கிட்ட நான் எப்பவுமே எனக்கு என்னென்னா தலைவர்கிட்டையோ தலைவர்கிட்டையோ எல்லாமே அப்பா அண்ணன், ஏன்னா அது ஒரு குடும்ப உறவாகவே அவங்கள்ட்ட பழகுவோம். அவங்களும் அது மாதிரி நான் தலைவரை சந்திச்சேன்னா எப்பயா வந்த, எங்கள் த தஞ்சை பகுதி என்னென்னா ஃபுல்லாக வாழை தென்னை, அது வந்து நெற்களஞ்சிய பூமி. அது கிட்ட போனாமான்னு கேட்டேன். என்ன உங்கள் ஊர்னா பிரம்மாண்டமா அப்படி கேட்டாங்க. இல்லைம்மா எல்லாம் இப்படிலாம் ஒன்று திட்டம் கொடுத்து சொன்னார். ஆனால் திட்டமிட்டு கொடுக்குற காலகட்டங்களில் களத்தில் நின்று போராடியவர் அண்ணன் நேரு அவர்கள். மறைந்த கேப்டனுடைய முதல் மாநாடு நாங்கள் தான் பண்ணோம் மதுரையில்.
Amazing Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷலான இன்டர்வியூ தான் பார்க்க போகிறோம். அதாவது இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் போடுற பந்தல்ல தான் அதிகமாக வந்து தமிழ்நாட்டில் அரசியல் மாநாடே நடக்கும். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா pandhal siva தான் வந்திருக்காரு. அவரோட மாநாடு பந்தல் போகிற அனுபவத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இப்போ நீங்கள் வந்து எல்லா மாநாட்டுக்கும் அரசியல் கட்சி மாநாடு நிறைய பந்தல் போட்டிருப்பீங்க அந்த மாநாட்டுக்கு. இப்போ உங்க மறக்க முடியாத மாநாடுனா எது சார்? இதுதான் நான் பண்ணதிலே பெஸ்ட் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எது சார்?
முதல்ல நம்முடைய அனைத்து நேயர்களுடைய வணக்கங்கள். இப்போ எங்கள் தொழிலை பொறுத்தவரையிலையும் மாநாடுன்னு சொன்னால் நாங்கள் தலைவர் கலைஞருடைய அந்த பல்கலைக்கழகத்தில் தான் நான் பெருவாரியாக படித்தேன்.
ம்.
ஒரு பெரிய பெருமை எனக்கு என்னன்னா, நான் திருவாரூர் மாவட்டம்,
அவரு அவரோட சொந்த மாவட்டம்.
அவருடைய சொந்த மாவட்டத்தில் அந்த முகத்துவாரமாக இருக்கின்ற வடுவூர் நாடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த பகுதியிலலாம் நாடுன்னா ஒவ்வொரு நாடு ஒரு நாட்டினுடைய அமைப்புகள் இருக்கும்.
ம் ம்.
அந்த பகுதியில் இருக்கிற எல்லா கிராமங்களும் அமைச்சு ஒரு பெரிய நாடு, அது வடுவூர் நாடு. இப்போ உலகத்தில் வந்து மிக பிரசித்தி பெற்ற அழகு ராமர்னு சொல்லிட்டு அங்கே இருக்கார்.
ம்.
அழகு ராமர், அந்த ராமரை பார்த்தீங்கன்னா உங்கள்ட்ட பேசுவார்.
ம்.
அதே மாதிரி அந்த ஒரு கிராமத்தில் தான் இரநூறுக்கு மேற்பட்ட இளைஞர்கள் இன்றைக்கி இன்கம் டேக்ஸ், போலீஸ், இபி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஒரு இரநூறு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஏன்னா அது விளையாட்டு கிராமம். அடுத்தது முழு முழுமையான விவசாயம். அதை நாங்கள் தொடர்ந்து பயணிக்கின்ற அந்த காலகட்டங்களில் என்னுடைய தந்தையார் இந்த தொழிலை அந்த மாவட்டத்தில் ஒரு பெரிய அளவில் செஞ்சார். இது ஒரு கடினமான தொழில். இதில் வெற்றி பெறுறதோ ஒரு வெளிச்சத்துக்கு வர்றது கஷ்டம்.
ம்.
எப்பயுமே இந்த உலகத்தில் கடுமையாக உழைக்கிறவங்களை யாருமே முன்னுக்கு இழுத்துக்கு வர்றதில்லை. ஆனால் உங்களுடைய தொலைக்காட்சியை அழைச்சி வந்ததுக்கு முதல்ல உங்களுக்கு மீண்டும் ஒரு இடம் நாங்கள் நன்றி சொல்கிறோம். ஏன்னா இந்த மாநாடுங்கிறது நிறைய மாநாடுகள், செம்மொழி மாநாடு நாங்கள் தான் பண்ணோம். அதேமாதிரி உலகத்தமிழ் மாநாடு அந்த அம்மையாருடைய தலைமையில் தஞ்சையில் நடைபெற்றது. அப்போ மரியாதைக்குரிய எஸ்டிஎஸ் தான் முன் நடத்தினார். அந்த மாநாடு நாங்கள் தான் பண்ணோம். அதே போல் அந்த அம்மையாருடைய திருநெல்வேலி மாநாடு. இதில் என்ன பெரிய விஷயம்னா, தலைவர் கலைஞர்கிட்ட அவர் இந்த மக்கள் மக்களுடைய மனதை எப்படி இடம் பிடிக்கிறதுக்கு மாநாடுகளை பிரம்மாண்டமாக நடத்துவார். அந்த மாநாடை எப்படி நடத்தணும், அந்த மாநாட்டை எப்படி திட்டமிடணும், அந்த மாநாட்டை ஒரு மாதத்துக்கு முந்தையே முரசொலியில் மடல் எழுதுவார். யார் அங்கே அரங்கத்தை தூய்மை செய்கிறார், யார் அரங்கத்தில் இருந்து பணியாற்றுகிறார் தலைவர் எழுதுவார். அதை போன்று அப்புறம் தளபதியும் அதே இதில் வந்தாங்க. அப்படியே வரப்போ நாங்கள் அந்த அம்மையார்கிட்டையும் பணியாற்றியிருக்கோம், தலைவர் மூப்பனார்ட்டையும் பணி பணியாற்றியிருக்கோம்.
சார், இப்போ வந்து நீங்கள் பந்தல் போடும்போது பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக மாநாடுக்கும் பந்தல் போடுறீங்க, திமுக மாநாடுக்கும் பந்தல் போடுறீங்க, இதை எப்படி சார் மேனேஜ் பண்ணுறீங்க? அதாவது நீங்கள் ஒரு வேலை செய்யும் போது நீங்கள் இவர் திமுக கிட்ட போயிட்டு இவர் திமுக கிட்ட போயிட்டாரு, இனிமேல் நமக்கு வரமாட்டாரு அப்படின்னு நினைப்பாங்க, இவர் அதிமுக போயிட்டாரு இனிமேல் நமக்கு பந்தல் போட வரமாட்டாங்கன்னு நினைப்பாங்க. இது ரெண்டையும் எப்படி சார் மேனேஜ் பண்ணீங்க?
சில நேரங்களில் உங்களை போன்ற நெறியாளர்கள் பத்திரிகையாளர் கேட்குற கேள்வி தான் அது. ஒரு விஷயந்தான், இந்த நாட்டில் இராணுவத்துக்குன்னு ஒரு ப்ளூ புக் இருக்குது. அதை இந்த தொண்டைக்கு மேலே யார்ட்டையும் போடக்கூடாது. எங்களை நிறைய பேர் கேட்பாங்க. மறைந்த கேப்டனுடைய முதல் மாநாடு நாங்கள் தான் பண்ணோம் மதுரையில். அப்போ எங்களை நிறைய பேர் கேட்பாங்க. அப்புறம் மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த இளைஞரணி மாநாடு திருச்சி நடந்தது, அது நாங்கள் தான் பண்ணோம். அப்புறம் விடுதலை சிறுத்தைகளுடைய மாபெரும் மாநாடு சேலத்தில், அதையும் நாங்கள் தான் பண்ணோம். அப்புறம் ஸ்ரீதர் பாண்டாருடைய தஞ்சாவூர் நடந்த மிகப்பெரிய எழுச்சி பேரணி, அது நாங்கள் தான் நடத்தி கொடுத்தோம். அதை போன்று தொடர்ந்து, அதாவது எந்த அரசியல் இயக்கங்கள் துவங்கினாலும் அது என்னென்னா அதை வந்து ஒரு டைமிங்கில் முடிக்கணும்.
ஆ ஓகே.
அதில் தான் அதில் ஒரு சவால் இதுக்கு. அப்படி செய்கிறப்ப அதில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது. இயற்கை பேரிடர்கள் அதெல்லாம் நின்று பணியாற்றணும். அந்த பணியாற்றுவதில் தொடர்ந்து அதிலே பயணிக்கிறதால எங்களுக்கு சில சங்கடங்கள் எது வந்தாலும் அதிலேயே நாங்கள் தாண்டி எளிமையாக வந்துடுறோம். செம்மொழி மாநாடு கோயம்புத்தூர் நடந்தது. அது தலைவர் கலைஞர் அவர்கள் திட்டமிட்டு கொடுத்தார். அண்ணன் தளபதியார் அவர்கள் வந்து களத்தில் இருந்தே பணியாற்றினார். அந்த மாநாட்டுக்குழுவுடைய தலைவர் அண்ணன் வீரபாண்டியார், அந்த மாநாட்டினுடைய உணவுக்குழுவுடைய தலைவர் அண்ணன் ஏவா வேலு. அது செம்மொழி மாநாடு. அந்த மாநாட்டிற்கு பிறகு அடுத்து இளைஞரணி மாநாடு. அந்த மாநாட்டையும் திட்டமிட்டு கொடுத்தார்கள். தளபதியே நேரடியாக களத்துக்கு வந்தார். அவர் வந்து எப்படி மாநாடு நடத்தினெல்லாம் சொல்லி கொடுப்பார். இப்படி தொடர்ந்து அவர்களுடைய பணி, நீங்கள் ஒன்றும் வேண்டாம், ஒருத்தரோட நம்ம பயணிக்கிறப்ப அவங்களுடைய தொடர்ந்து போகிறப்ப அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு நமக்கு தெரிஞ்சு போயிடும். அந்த ரிசல்ட்டுக்கு நம்ம நம்ம முயற்சி பண்ணணும். அந்த ரிசல்ட்டை முயற்சி பண்ணால் ஜெயிச்சிடலாம். இப்போ திமுக இளைஞரணி மாநாடு நெல்லைச்சீமையில் வந்து முதல் மாநில மாநாடு. அதை செய்கிறப்ப நாங்கள் அங்கே திட்டமிட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தோம். எவ்வளோ பேர் வரணும், எங்கெங்கே உட்காடுறாங்க எல்லாமே பண்ணோம். அதுக்கு இவ்வளோ பெரிய வெற்றிக்கு காரணம் அந்த மாநாட்டை வந்து தலைமை அறிவிக்கணும் அந்த மாநாட்டினுடைய பொறுப்பாளர்கள் அந்த நெல்லைச்சீமையில். அந்த மாநாட்டிற்கு பிறகு மாநாடுகளை அதிகம் நடத்திய இடம் திருச்சி. அதில் ஒரு ஒரு பெரிய பெருமை என்னன்னா, ஒரு தலைமுறையில் இருந்து இன்னைய இன்றைய அரசியல் சூழ்நிலையிலும் சரி, இளைஞர்கள் பொது வாழ்விலும் சரி, ஒரு இடத்துல பயணிக்கிறப்பவே சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு வருஷம் பத்து வருஷத்தில் விட்டுட்டு போயிடுவாங்க. அது வாழ்க்கையாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், கலையாக இருக்கலாம், சினிமாவாக இருக்கலாம், விவசாயமாக இருக்கலாம், விளையாட்டாக இருக்கலாம், தான் இப்போ ஆற்றுகின்ற பணியாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் ஐம்பது வருஷ காலங்கள் மூன்று தலைமுறை தலைவர் கலைஞரோடு அந்த பயணித்த அந்த பயணங்கள், அதே போன்று தலைவரோடு பயணித்து பல மாநாடுகள், தஞ்சையில் நடைபெற்ற மாநாடு, திருச்சியில் நடைபெற்ற மாநாடு, சேலத்தில் நடைபெற்ற மாநாடு, அதுமாதிரி எத்தனையோ. அப்புறம் தளபதியோடு இணைந்து இளைஞரணி மாநாடு, திருச்சியில் நடைபெற்ற மாபெரும் மாநாடு. இந்த மாநாட்டுக்கெல்லாம் என்ன ஒரு பெரிய முகவரி என்னென்னா அண்ணன் நேரு அவர்கள் தான். மாநாடுனா நேரு, நேருன்னா மாநாடு. நான் சொல்லலை, தலைவர் கலைஞர் சொன்னார். இந்த வெற்றி திருப்புமுனை மாநாடுனா நேரு, எழுச்சினா நேருன்னு நான் சொல்லலை, இன்றைய முதல்வர் அண்ணன் தளபதியார் சொன்னார். ஆனால் ரெண்டு தலைமுறைக்கு பிறகு மூணாவது தலைமுறை சொல்ல வச்சார் அண்ணன் நேரு அவர்கள். இளைஞரணி செயலாளர் அவர்கள், தலைவர் அவர்களும் பாராட்டியிருக்கிறார், நமதுடைய கழகத்தினுடைய முதல்வர் அவர்களும் பாராட்டியிருக்கிறார். நானும் சொல்லுகிறேன், இந்த மாநாட்டுக்கு வெற்றி அண்ணன் நேரு சொன்னார். நீங்கள் திருப்புமுனை மாநாடு சேலம்னா காரணம் அது திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு. அந்த பெரியார் அண்ணாவினுடைய சிந்தனையும் தளபதியினுடைய உழைப்பையும் ரெண்டையும் சேர்த்து இளைஞரணி செயலாளர் தம்பி உதயநிதி அவர்கள் அவர் சொல்லுகின்ற அந்த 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 விஷயங்கள், அண்ணா இந்த ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் இப்படி இருக்கணும், இந்த இடத்துல இப்படி படம் வைக்கணும், இவ்வளோ லென்த்தாக போகிறப்ப இப்போ எத்தனை பாக்ஸ் போட போகிறீங்க, இல்லை பேக் ட்ராப்பில் என்ன வைக்க போகிறீங்க, இப்படிலாம் ஒன்று திட்டம் கொடுத்து சொன்னார். ஆனால் திட்டமிட்டு கொடுக்குற காலகட்டங்களில் களத்தில் நின்று போராடியவர் அண்ணன் நேரு அவர்கள். அந்த மாநாட்டை களத்திலே இருந்து அவர் என்ன பண்ணுவார்னா, காலையில் நடந்து போவார், மதியம் ஆனால் பைக் எடுத்து சுற்றுவார். கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் மாநாட்டுடைய வளாகமே. அது கூட உங்கள் தொலைக்காட்சி வாரத்துக்கு முன்னாடி ஒரு தகவல் படம் ஒரு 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 ஊடக வாயிலாக படித்து பார்த்தேன். அதில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, ஐம்பது ஆண்டு காலங்களாக ஏன் இந்த pandhal siva மறைந்திருந்தார், யார் இந்த pandhal siva அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு இன்னொருத்தர் சொல்கிறாரு, சங்கரையும் ராஜமௌலியும் திரைப்படத்துறைக்கு மிகப்பெரிய சவாலாக, நாமெல்லாம் அவங்கெல்லாம் பெரிய ஜாம்புவான். அது ஊடகத்தில் கமெண்ட்ஸில் போகுது பார்த்தேன். இன்றைக்கி எங்களை பொறுத்தவரை எங்கள்கிட்ட எந்த துறையை கொடுத்தாலும் அதில் நூறு சதவீதம் வெற்றி பெறணும்னு நாங்கள் நினைப்போம்.
அது அதுதான் இப்போ நீங்கள் கேட்டீங்க எந்த மாநாடு உங்களை வந்து வியப்பில் ஆழ்த்துதுன்னா, எந்த மாநாடுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு பணிகள் நடந்திருக்கு. இப்போ இன்னைக்கு உலக சாதனை படைத்திருக்கு சேலம் மாநாடு, அது சொல்லியே ஆகணும். ஏன்னா ஒம்பது லட்சம் சதுரடிங்கிறப்ப அவ்வளோதுக்கு வண்ண துணிகள், வண்ண கார்பெட்டுகள்.
அதான் சூரத்லேருந்து அந்த ரெட் கார்பெட்லாம் வாங்கிட்டு வந்தீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
இந்த இது லைட்டு அப்புறம் சவுண்ட்ஸுக்கெலாம் கூட ஜெர்மன் டெக்னாலஜிலாம் நிறையா யூஸ் பண்ணியிருந்தீங்க சார்.
ஆமாம் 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 ரெண்டு மாதத்துக்கு முந்தையே எல்லாம் திட்டமிடப்பட்டாச்சு. திட்டமிட்டு அது அதுக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னா கார்பெட்லாம் போய் ஹரியானாவில் தான். நீங்கள் பெரும்பாலும் நாங்கள் அங்கே போட்ட கார்பெட்டை மார்க்கெட்டில் நீங்கள் யாரும் விலை கொடுத்து வாங்க முடியாது. என்ன காரணம்னா நாங்களே ஆர்ட் டைரக்டர் வச்சு டிசைன் பண்ணி இந்த திராவிட மாடல் மாதிரி ஒரு டிசைன் பண்ணி அந்த கார்பெட்டை ஆர்டர் போட்டோம். அதில் என்னென்னா ஒரு கண்டெய்னர் ஆர்டர் போட்டால் தான் இந்த டிசைன் கொடுப்பாங்க அவங்க. அப்படி பண்ணோம். அதேமாரி கிளாத்து வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய இதெல்லாம் வாங்குறப்ப நாங்கள் பல்க் ஆர்டர் போட்டு வாங்க நாங்கள் கேட்ட கலரில் போட்டு கொடுத்தாங்க. எங்கள் நோக்கம் என்னன்னா, தலைவர் மாநாடு நடத்தியிருக்கார், தளபதியும் நடத்தியிருக்கிறார். ஆனால் இளைஞரணி செயலாளர் நடத்துகிறது முதல் மாநாடு. எங்களுக்கு வேணால் அண்ணன் நேரு அவர்களுக்கு எனக்கு இது பல மாநாடாக இருக்கலாம். அவர் நடத்துகின்ற அவருடைய தலைமை நடக்கிற மாநாடு, அந்த மாநாடை எவ்வளவு சிறப்பாக நடத்தணும்னு அவர் வந்து அவர் திட்டம் தீட்டிகிட்டே இருந்தார். இரும அதுமாரி மாநாடு நடத்துறது ரொம்ப கஷ்டம்.
இப்போ ஜெயலலிதா அம்மாவும் வந்து நீங்கள் போட்ட பந்தலை வந்து பாராட்டி பேசியிருந்தாங்க. அந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள் சார்.
அம்மையாரோட நான் பணியாற்றின காலகட்டங்களில் உலகத்தமிழ் மாநாடு தஞ்சாவூர் நடந்தது. அப்போ வந்து மரியாதைக்குரிய எஸ்டிஎஸ் அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, இங்கே இங்கே சிஎம் இந்த இடத்துல தாண்டி போவாங்க, அங்கே உலகத்தமிழர்கள்லாம் போகிற அந்த என்ட்ரன்ஸில் ஒரு ஐடியா பண்ணி பண்ண அப்படின்னாரு. அப்போ நான் ஐயா எஸ்டிஎஸ் என்ன சொன்னேன்னா, எங்கள் த தஞ்சை பகுதி என்னென்னா ஃபுல்லாக வாழை, தென்னை, நெற்கதிர்கள், ஒரு அது ஒரு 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 அது வந்து நெற்களஞ்சிய பூமி. அது ஒரு அன்னைங்கிறது ஒரு ஒரு தாய்மையான சொல், தென்னைங்கிறது ஒரு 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 வாழ்வாதாரம். ரெண்டையும் கம்பேர் பண்ணி ஒரு கலப்பை எல்லாம் கொண்டாந்து வச்சுருந்தோம். ஒரு ஆடு ரெண்டு கோழி வச்சு எங்கள் ஆட்களை ரெண்டு பேரை கட்டி. நாங்கள் ஒரு விஷயந்தாங்க, நீங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் ஈடுபாடாக இருக்கணும். இன்வால்மெண்ட், காதல். நிறைய பேர் காதல்லாம் ஏதோ பெண்கள் கையை பிடிச்சி அதெல்லாம் இல்லை. இது என்ன சொல்லி க நீ எழுதுகிற கவிதையில் கூட காதல் வரணும், அதோட சேர்ந்து வாழ கற்றுக்கணும். அதுமாரி செய்கிறப்ப தான் மரியாதைக்குரிய புரட்சி தலைவி அம்மையார் அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, தஞ்சாவூருடைய அவங்களுடைய அரசு நலத்திட்ட துவக்குழாவுக்கு வந்துட்டு இறங்குனாங்க. அப்போ நாங்கள் அந்த சைடு பூரா என்னென்னா அந்த நெற்களஞ்சியங்கள் நிறைய பண்ணி வச்சுருந்தோம். யதார்த்தமாக அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, கீழே வந்தவுடனே நான் அவங்கள பார்த்துட்டு கூப்பிட்டோன்னே அவங்க உடனே கிட்ட அப்படி கையை அசைச்சாங்க. கிட்ட போன அம்மான்னு கேட்டேன், என்ன உங்கள் ஊர்னா பிரம்மாண்டமா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைம்மா எல்லாம் எல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு.
அது என் தொழிலுக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம். என்னை எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லா தலைவருடைய ஒரு அன்பாக இருக்காருன்னு இந்தியா டுடே எழுதினார் எழுதுறாப்புல எதிரும் புதிரும் உள்ள தலைவருக்கு இவர் என்ன ஐஸ் பண்ணி தரேன்னு கேட்பாங்க. நான் யார்கிட்டையுமே ஒரு வன்மமான சொல் சொன்னால் கூட அந்த இடத்த விட்டு ஏஞ்சி போயிடுவேன். யாரோடையுமே நான் வந்து ஒரு விவாதத்துக்கு நான் வரமாட்டேன். சில இடத்துல தவறுகள் நடந்தால் அந்த இடத்த விட்டு ஒதுக்கிடுவேன். ஏன்னா அது பெரிய வடிவம். நீங்கள் கூட இடையில ஒரு நல்ல கேள்வியை குறுக்கு பறித்து கேட்டீங்க, எப்படி நீங்கள் எல்லாத்தையும் போகிறேன்னா, நீங்கள் நமக்கு இன்னொருத்தவங்க சொல்கிற செயலை நான் யாரோடையும் பகிர மாட்டேன்.
அது மாதிரி நீங்கள் கலைஞர்கிட்ட வாங்கின பாராட்டு என்ன சார்? மாநாடு மாநாடு நிறைய ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருக்கேன்.
கலைஞர்கிட்ட அது சொல்லவே முடியாதுங்க.
நீங்கள் அவர் ஏதோ உங்களுக்கு கிஃப்ட் பண்ணுற மாதிரி போடுற மாதிரி.
ஆமாம் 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 ஆமாம். தலைவர்கிட்ட வந்து இளைஞரணி மாநாட்டில் தங்க சங்கிலி போட்டார். போடுறப்ப என்ன கேட்டார்னா, எனக்கு இப்போ கொஞ்சம் முடி போயிட்டு அப்போ நிறையா இருக்கும் காலேஜில் படிக்கிறப்ப. அப்போ என்ன, அப்போ பேராசிரியரும் ஆற்காட்டாரும் பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. அந்தண்ட வைகோ தலைவர் இருந்தார். அப்போ தலைவர்கிட்ட நான் எப்போவுமே எனக்கு என்னென்னா, தலைவர்கிட்டையோ தலைவர்கிட்டையோ எல்லாமே அப்பா அண்ணன், ஏன்னா அது ஒரு குடும்ப உறவாகவே அவங்கள்ட்ட பழகுவோம். அவங்களும் அதுமாரி நம்ம நான் தலைவரை சந்திச்சேன்னா எப்பயா வந்த ஊர்லேருந்து, அவரை நீங்கள் கலைஞரை பார்த்துட்டீங்கன்னா போய் ஒரு பாசம், நம்மளை அறியாத ஒரு பாசம், அங்கே ஒரு இனம் புரியாத பாசம். அது சண்முகநாதன் அப்பா அங்கே இருப்பார். அதை நான் சொல்கிறதுக்கு காரணம், போனோடனே கலைஞர் எப்பயா வந்த, எங்கேயா வேலை நடக்குதுன்னு கேட்பார். அவர் ஏன்னா நம்ம ஒரு திருவாரூரில் விவசாயம் பண்ணுற குடும்பத்தில் பிறந்து இந்த பையன் இந்த அளவுக்கு பண்ணுறாரு. அதுமாரி thalapathy அதே தான் சொல்லுவார், எங்கப்பா வேலை நடக்குதுன்னு கேட்பார். நான் இந்த ரெண்டு பேரையும் பார்த்து பழகுறேன்னா இளைஞர் செயலாக பார்க்குறேன், அவரும் அதே மாதிரி அண்ணா எப்பண்ணா வந்தீங்க, அது அவங்க கேட்குறப்ப நமக்கு ஒரு இனம் புரியாத ஒரு அது அரசியல் பல கட்சிகள் பல தலைவர்கள் இருக்காங்க. ஆனால் இவங்க மூணு பேரும் காட்டின பாசத்தில் நான் நெகிழ்ந்து போயிட்டேன். அதுமாதிரி எனக்கு தலைவர் கலைஞர் கிட்டத்தட்ட ஒரு இருபது மோதிரம் போட்டிருப்பார். அதுமாதிரி thalapathy பத்து இருபது மோதிரம், இளைஞர் செயலாளர் இப்போ ஒரு மூணு நாலு மோதிரம் போட்டார் எனக்கு.
சார், உங்களோட ஐம்பது வருட இந்த பந்தல் போடுற அனுபவத்தை பற்றி ரொம்ப நிறைய ஷேர் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் வந்து எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
அதே போன்று இவ்வளவு நேரம் என்னோடு அமர்ந்து எங்களுடைய நிறுவனத்தின் நான்கு தலைமுறைக்கும் ஐம்பது ஆண்டுகளுக்கும் சரமரியான கேள்விகளை, அரசியல் எதிரும் புதிரும் உள்ள நிகழ்வுகளை நுண்ணறிவாற்றலால் நீங்கள் கேட்டதற்கு உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்வதற்கு முன்னால் இந்த வெளிச்சத்திற்கு வருவதற்கு என்னை வளர்த்த ஆளாக்கிய பல கலைஞர்கள், அவர்களால் தான் நான் அவர்களோடு நான் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நெஞ்சார்ந்த நன்றி.